எங்களோட பண்பாடு. ஏழை விண்ணுக்கும் மண்ணுக்கும் தெரியுமடா எங்களோட பண்பாடு. டெல்லியே புரியுமடா எங்களோட நிலைப்பாடு. டெல்லியே புரியுமடா எங்களோட நிலைப்பாடு. எங்களோட உரிமையை பறிக்கவும் ஏற்பாடு. உடைத்தறிய தோழனே தெருவினி களமாடு. விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஏழை விண்ணுக்கும் மண்ணுக்கும் தெரியுமடா எங்களோட பண்பாடு. கீழடியின் மண்ணுக்குள்ளே எங்களோட நாகரிகம். கீழடியின் மண்ணுக்குள்ளே எங்களோட நாகரிகம். தோண்டி எடுத்தோமடா தமிழரின் வரலாறு. தோண்டி எடுத்தோமடா தமிழரின் வரலாறு. 6ஆம் நூற்றாண்டிலே நாகரிகமாக வாழ்ந்தோம். 6ஆம் நூற்றாண்டிலே நாகரிகமாக வாழ்ந்தோம். நாகரிகம் இல்லாத ஆரிய கூட்டமடா. விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஏழை விண்ணுக்கும் மண்ணுக்கும் தெரியுமடா எங்களோட பண்பாடு. கீழடியின் அறிக்கையை கொடுத்து பல நாளாச்சு. கீழடியின் அறிக்கையை கொடுத்து பல நாளாச்சு. ஆதாரம் போதாதுங்கிறான் ஆரிய பாசிச ஆட்சி. ஆதாரம் போதாதுங்கிறான் ஆரிய பாசிச ஆட்சி. ஆயிரம் ஆயிரம் ஆதாரம் கொட்டி கிடக்கு. ஆயிரம் ஆயிரம் ஆதாரம் கொட்டி கிடக்கு. அறிக்கையை அறிவிக்க துப்புள்ளாமதான் இருக்கு. விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஏழை விண்ணுக்கும் மண்ணுக்கும் தெரியுமாடா எங்களோட பண்பாடு. மூத்த நாகரிகம் தமிழனி நாகரிகம். மூத்த நாகரிகம் தமிழனி நாகரிகம். மாற்ற நினைக்குதடா வஞ்சரிய கூட்டம். மாற்ற நினைக்குதடா வஞ்சரிய கூட்டம். தமிழன் கருவறையில் புகுந்தது நாகமடா. தமிழன் கருவறையில் புகுந்தது நாகமடா. அறிவை நீ கொண்டு அறுத்திட வாருங்கடா. விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஏழை விண்ணுக்கும் மண்ணுக்கும் தெரியுமாடா எங்களோட பண்பாடு. இல்லாத பாலத்தனி ராமன் பாலன் சொல்லுற. இல்லாத பாலத்தனி ராமன் பாலன் சொல்லுற. இல்லாத நதிய நீ எங்கெங்கோ தேடுற. இல்லாத நதிய நீ எங்கெங்கோ தேடுற. வந்த வழி தெரியாம ஆந்தைய போல் முழிக்கிறேன். வந்த வழி தெரியாம ஆந்தைய போல் முழிக்கிறேன். கைபர் கணவாய் திறந்தே கிடக்குதடா. விண்ணுக்கும் மண்ணுக்கும், ஏழை விண்ணுக்கும் மண்ணுக்கும் தெரியுமாடா எங்களோட பண்பாடு. நன்றி.